செல்வமணி பார்த்து எங்களுக்கு சிரிப்பு தான் வரும். இவ்வளவு பெரிய பொய்யே இவ்வளவு காலம் கடந்து சொல்லக்கூடாது.
அப்போ வீரப்பனை நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சந்திச்சிருக்கோம்.
அப்ப திட்டமிட்டே ஒரு வீரப்பனை தவறா சித்தரிக்கிறாருன்னு தான் நம்ம.
கூடுதலா நான் வந்து அவர் சந்திச்சேன்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அப்ப மக்கள் எல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாரா?
ஆனால் வீரப்பனை யாருக்கும் தெரியாது. வீரப்பன் ஒரு கேரக்டர் தான் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
மன்சூர் அலிகானுடைய உடல் மொழி, அவருடைய மொழி, பேச்சு மொழி எதுவுமே வீரப்பனாருடைய செயல்களுக்கு அவர் நடவடிக்கைகளுக்கு ஒத்து போற மாதிரி இல்லை. வீரப்பன் வந்து ஒரு நிஜ ஹீரோ. இப்போ இவர் கிளைம் பண்றது நான் வீரப்பனை வந்து மன்சூர் அலிகான் கதாபாத்திரத்துல கொண்டு வந்தேன், ரொம்ப இழிவுபடுத்தி தான் பண்ணியிருக்காரு.
என்ன மாதிரியான மனநிலையில இது பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாரு இவ்வளவு தைரியத்தை கொடுத்தது?
வணிகம் தான்.
இல்ல அந்த வெளியீட்டு விழால மன்சூர் அலிகான திருப்பி கூப்பிட்டெல்லாம் அந்த பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தாங்க.
முப்பதாயிரம் டன் சந்தனக்கட்டை ஓட்டினாருன்றார் செல்வமணி சொல்றாரு.
நான் போகும்போதே வந்து ஏறக்குறைய இருபதாயிரம் முப்பதாயிரம் டன் சந்தன மரத்தை வெட்டியிருக்காங்க.
இது கூட இருந்து பார்த்தவர் மாதிரி செல்வமணி இவ்வளவு நாள் தெருவில் நடமாடி இருக்கு. அப்படி ஒரு நெருக்கடி கொடுத்துருக்க முடியும்.
செங்களம் வலையொலி நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீண்டும் இன்று நம்மோடு பேச இணைந்திருப்பவர் தோழர் அரூர் வெடியப்பன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தொண்ணூறு காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன் பிரபாகரன்கிற ஒரு படம் வந்தது. மிகப்பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி அடைந்த ஒரு படம் கூட அது. ஆர் கே செல்வமணி அவர்கள் இயக்கிய ஒரு படமும் அது இருக்கு. வீரப்பனாரை பற்றிய ஒரு புரிதல்ங்கிறது யாருக்கும் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா பிறகு அவரை பற்றிய ஒரு புரிதலும் அவரை பற்றிய விழிப்புணர்வும் மக்கள் மத்தியில வந்தப்புறமும் கூட இன்றும் அது வந்து ஒரு டிஜிட்டல் முறையில நாங்க பண்றோம் அப்படிங்கிற பேர்ல திருப்பி ரீக்ரியேட் பண்ணது மட்டும் இல்லாம அவர் வந்து நான் அப்பவே அவரை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான விடயங்கள்லாம் தொண்ணூறு காலகட்டங்கள்லயே அவர் நம்ம சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விடயங்கள்லாம் சொல்றாங்க. இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது, எப்படி நீங்க உணர்றீங்க?
செல்வமணி பார்த்து எங்களுக்கு சிரிப்பு தான் வரும். இவ்வளவு பெரிய பொய்யே இவ்வளவு காலம் கடந்து சொல்லக்கூடாது. ஏன்னா தொண்ணூறுகளில் பார்த்தீங்களா இவர் சந்திச்சு ஆர் கே செல்வமணி சந்திச்சுதான் சொல்ற ஆண்டு வந்து தொண்ணூறு தொண்ணூறு பொங்கலுக்கு ஜனவரி பதினாலு பொங்கலுக்கு புலன் விசாரணை படம் திரை திரைக்கு வருது. அது பெரிய அளவு வெற்றி, அது விஜயகாந்த் தான் நடிச்சிருக்காரு. பெரிய அளவுக்கு வெற்றி கொடு வெற்றி கொடுத்த படம். அதை தொடர்ந்து ஒரு படம் பண்றாரு, அதுதான் கேப்டன் பிரபாகரன். அந்த படம் அப்ப நல்லாவே ஓடினது. அதுல ஒரு கேரக்டர் கதாபாத்திரம் மன்சூர் அலிகானை வச்சு ஒரு கதாபாத்திரம் பண்றாரு. அது வந்து வீரப்பனுடைய கதாபா வீரப்படம் ரோல் மாடலா வச்சுதான் பண்ணோம் அப்படின்றார். அப்படி பார்த்தா கூட மன்சூர் அலிகானுடைய உடல் மொழி, அவருடைய மொழி, பேச்சு மொழி எதுவுமே வீரப்பனாருடைய செயல்களுக்கு அவர் நடவடிக்கைகளுக்கு ஒத்து போற மாதிரி இல்லை. இவரு வந்து நான் பார்த்தேன்னா ஓரளவுக்கு அந்த இது வந்திருக்கும். இப்போ மூணு மணி நேரம் சந்திச்சேன்றாரு, மூணு நாள் போயிட்டு மூணு மணி நேரம் சந்திச்சேன்றாரு.
அப்படி பார்த்தா அந்த படத்துல அந்த கதாபாத்திரத்துல கொஞ்சமாவது வீரப்பனாருடைய
ஏன்னா மிக மோசமான ஒரு வில்லன் கதாபாத்திரத்துலதான்.
வில்லன் வீரப்பன் வந்து ஒரு நிஜ ஹீரோ, அவரை போய் வில்லனா சித்தரிச்சு
இன்னும் இன்னும் இதுல பெரிய ஒரு வி- விடயம் என்னன்னா, பெண்கள் விடயத்துல வந்து பாத்தீங்கன்னா வீரப்பனார் மாதிரி ஒழுக்கமான நபர் யாரும் இல்ல.
ஒழுக்கம், இந்த தனிநபர் ஒழுக்கம்னு பாத்தீங்களா, எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது. ஒரு சின்ன பீடி பிடிக்க மாட்டாரு, ச தண்ணி அடிக்கிறவங்கள பார்த்தா பிடிக்காது, பக்கம் சேர்த்த மாட்டாரு. பெண்கள் விஷயத்துல அவ்வளவு கட்டுப்பாடாரு, பெண்களை மதிச்சவர்,
இல்ல, அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாவலரா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் காவல் தெய்வம் மாதிரி பாத்துட்டு இருக்காங்க.
பாதுகாப்பு பாதுகாவலர். அதனாலதான் அன்னைக்கு அத்தனை பேரும்
ஆனா ஒரு பெண்ணை வைத்து ஆட்டமா தேரோட்டமாங்கிற ஒரு பாட்டு போட்டுக்கிட்டு ஒரு பெண் மீது போதை கொண்டு போதை எடுத்துக்கிட்டு மன்சூர் அலிகான் ஆடக்கூடிய ஆட்டம் அப்படிங்கிறது
அது எவ்வளவு பெரிய முரணுன்னு பாரு, கேரக்டருக்கும் இதுக்கும் எவ்வளவு முரண் இருக்கு. இவர் ஒருவேளை உண்மையாக சந்திச்சு பார்த்து பேசி சந்திச்சுட்டு வந்திருந்தாருன்னா அதோட தாக்கம் அந்த கதாபாத்திரத்துல இருந்திருக்கும், துளியும் கிடையாது. இது இன்னொரு செய்தி என்னன்னா, அந்த தொண்ணூறு இவர் சென்ற காலகட்டங்கள்ல வீரப்பனார் அந்த காட் அந்த பகுதியிலே இல்லை.
இல்ல. ஆஹ்
சத்தியமங்கலம் தாளவாடி பகுதியில போய் சந்திச்சென்றார். அந்த காலகட்டங்கள்ல அவர் அங்க இல்லை. முழுக்க முழுக்க அந்த காலகட்டம் செங்கப்பாடி, சிங்காபுரம், பெண்ணாகரம், ஒகேனக்கல், இந்த தும்கல், இந்த இந்த பகுதியில தான் அவரோட நடமாட்டம் நீண்ட காலம் அங்கதான் இருந்திருக்கு. இந்த எண்பத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சிதம்பரநாதன் ஒரு வன வனச்சரக அலுவலர் அவரை கொலை பண்றாரு. அவ்வளவுதான். அந்த நேரங்கள்ல அறிவு பெருசா தே இது இல்லை, காவல்துறை வனத்துறை தேடப்பட பெரிய அளவுல இப்போ போர்ஸ் போட்டெல்லாம் தேடல. சும்மா ஒரு சின்ன நாலு இப்போ இவங்க போலீஸ் போவாங்க, நாலு ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் போவாங்க, அப்படிதான் அவங்கள தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடும்போது அந்த குழு வனத்துறையில இருந்து ஒரு ரேஞ்சர், வனச்சரக அலுவலர், அவர் பத்ரசாமின்ட்டு அவரு தான் ரொம்ப நெருக்கமா அவங்கள கண்காணிச்சிருக்காரு. கண்காணிச்சாருன்னா தூரத்துல இருந்து பார்க்கக்குள்ள எல்லாம் ஒரே மாதிரி பச்சை சீருடை, துப்பாக்கி, மீச, பெரும்பகுதி அவங்க குழுவுல காமராஜ்பேட்டை கோவிந்தன், சேத்துக்குழி கோவிந்தன் எல்லாருமே மீச பெருசா வச்சிருப்பாங்க. இப்ப தூரத்துல இருந்து பார்க்கக்குள்ள யாரு வேறு பண்றது இவர் அடையாளம். ஏன்னா அது வரையும் தொண்ணூத்தி மூணு ஏப்ரல் வரையும், ஏப்ரல் கடைசியில தான் நக்கீரன்ல இவருடைய புகை ஒரு உண்மையான புகைப்படமே வருது.
உம் உம்
அது வரையும் பு புகைப்படத்தை கூட யாரும் பார்த்ததுக்கு காவல்துறைக்கே தெரியாது. அந்த அந்த சம்பவங்கள்ல முழுக்க முழுக்க ஒரு பொய்யா தான் சொல்றாருன்றது அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே வருது. இப்ப சில நண்பர்கள் இப்ப இருக்கிறாங்க, அன்புராஜி, காமராஜ்பேட்டை கோவிந்தன், அவங்களுடைய துணைவியார் முத்துலட்சுமி அம்மா, இவங்க எல்லாம் இருக்காங்க. இன்னும் பலரும் இருக்காங்க. அவரோட பல தொடர் தொடர்பு கொண்டு பேசக்குள்ள அப்படி அந்த காலகட்டத்தில் எந்த சினிமாக்காரரும் பார்க்கல அப்படின்ற செய்தியை பதிவு பண்றாங்க. அப்ப இவரு ஒரு இவர் வணிக நோக்கத்துக்காக இன்னொன்னு இதுல ஆழமா பாத்தீங்களா, ஆஹ் அந்த படத்துல பிரபாகரன்ற கேரக்டரை வைக்கிறார். அது தேசிய தலைவருடைய பேரை தான் அவரு வைக்கிறார்.
உம்
அந்த குறியீடால தான் அந்த படமே ஓடணுது. இப்போ இவர் கிளைம் பண்றது, நான் வீரப்பனை வந்து க மன்சூர் அலிகான் கதாபாத்திரத்தை கொண்டு வந்தேன் அப்படின்னு அப்படியே கொண்டு வந்தாலும் அவர் அவரை ரொம்ப இழிவுபடுத்தி தான் பண்ணியிருக்காரு. அவர் மரியாதை கொடுத்தோ அவருக்கு ஒரு உயர்வான ப பண்புகள் இருக்கிறதா காட்டல. ரொம்ப மோசமான ஒரு நபராக தான் இந்த வீரபத்ரன் கதாபாத்திரத்தை காட்டியிருப்பார்.
இல்ல இல்ல எனக்கு அது எனக்கு என்னன்னா தொண்ணூறு காலகட்டங்கள்ல ஆஹ் வீரப்பனார் அவர்களை பற்றிய புரிதல்ங்கிறது இல்ல.
புரிதல் மக்களுக்கு தெரியும், அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு கொஞ்சம் வெளி உலகத்துக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது. அப்
எப்ப அவரை தெரியும்? தொண்ணூத்தி மூணுல அந்த ஏப்ரல் அந்த பாலாறு வெடிகுண்டுக்கு பிறகுதான் வெடி அந்த வெடிகுண்டு விபத்துக்கு பிறகுதான் இருபத்தி ரெண்டு பேர் இறக்குறாங்க. அப்பதான் அன்னைக்கு முதலமைச்சர் அந்த ஜெயலலிதா எல்லாம் போறாங்க. போயிட்டு அந்த இறந்த காவல்துறை இவங்களுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்திட்டு அடிபட்டு இருந்த கோபாலகிருஷ்ணன் பார்த்துட்டு அப்போ வந்தது. அதுக்கு பிறகுதான் கூட்ட அதிரடிப்படையை அமைக்கிறாங்க. அப்பதான் ஒரு போர்ஸ் இவரை தேட ஆரம்பிக்குது.
எதற்காக நடத்தப்பட்ட தாக்குதல் இது?
இவரு இந்த கோபாலகிருஷ்ணன்ற ஒரு வீரப்பனை பிடிக்கிறன்ற பேர்ல அந்த பகுதி மக்களை ரொம்ப துன்புறுத்திட்டு அட்ராசிட்டியை ரொம்ப பண்ணிட்டு இருக்காரு. அவரும் அதே பகுதியை சேர்ந்தவர், மேட்டூரை சேர்ந்தவர் தான். வீரப்பன் எந்த சமூகமோ அதே சமூகம் தான் அவரும். இவரு போறது, அடிக்கிறது, மக்களை துன்புறுத்துறது, ஆட்டு மாட்டையெல்லாம். அவருக்கு இன்னொரு பேர், அந்த கோபாலகிருஷ்ணன் எஸ்பிக்கு ஒரு பேரே உண்டு காவல்துறையில, கராத்தே கோபாலகிருஷ்ணன்னுவாங்க. ஆனா மக்கள் மத்தியில அவருக்கு அன்பா வந்து அவரை ஆடுதடி கோபாலகிருஷ்ணன் சொல்லுவாங்க. அவரு வந்து இவர் இந்த மக்களை அடிக்கிறது, இந்த ஆட்டு மாட்டை பிடிச்சிட்டு வர்றது ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்காரு. இவர் இந்த ஆளுக்கு ஏதாவது செய்யணுன்ற முடிவு பண்ணிடுறாரு. அந்த காலகட்டத்தில் சிவசுப்பிரமணியம் எல்லாம் உள்ள போயிட்டு போட்டோலாம் முதல் படம் அதுதான், முதல் புகைப்படமே அவர் வெளியே வந்த படம் போட்டோ அதுதான். அது என்னன்னா பதினோராம் தேதி குண்டு வெடி, ஏப்ரல் பதினொன்னு குண்டு அந்த கன்னி வெடி தாக்கல் நடத்துறாங்க. இவர் பத்தாம் தேதி இவங்களை எல்லாம் அவசரமா வெளியே அனுப்புறாங்க. பேசிட்டு வந்து இது பரபரப்பா இவங்களை வெளியே அனுப்பிச்சு வைக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு அடுத்த நாள் பார்த்தா அந்த மாதிரி குண்டு வெடிப்பு நடந்தது செய்தி பெருசா வருது. நேற்று தான் பார்த்துட்டு வந்து இப்போ இதாயிட்டு இந்த இந்த குண்டு வெடிப்பு நடந்து ஒரு வாரம் கழிச்சு தான் நக்கீரன் பத்திரிகையில அந்த புகைப்படமே வருது. வீரப்பனாருடைய புகைப்படம், வீரப்பன்னா இப்படிதான் இருப்பாருன்றது காவல்துறைக்கு அப்பதான் தெரியும். அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறுல எடுத்து பெங்களூர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் எடுத்து ஒரு சின்ன போட்டோ, பாஸ்போர்ட் சைஸ், அதுல சின்னதாக ஒரு மீசை வச்சிருப்பாரு, சின்னதாக இப்போ ரொம்ப பெருசா இருக்கு, சின்னதாக ஒரு மீசை, மெல்லிய உடம்பு, ஒரு சஃபாரி சட்டையில இருப்பார். அந்த ஒரு போட்டோ தான். அந்த போட்டோவுக்கும் அப்புறம் இவங்க இந்த காலகட்டம் இந்த வீரப்பனுடைய படத்துக்கு சம்மந்தமே இருக்காது. அதை வச்சுதான் தேடிட்டு இருந்தாங்க. அப்ப இவரு பார்க்கலன்றது பல விஷயங்கள்லையும் உறுதியாகுது.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து ஒருத்தவங்க
அந்த கதாபாத்திரம் அது சொல்ல வந்தேன். அந்த பத்திரசாமி என்ற வன சரக அலுவலர் இருக்காருல்ல, அவரை போய் இந்த ஜான் அற்புதராஜன்ட்டு இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை செஞ்சிருக்காரு. அவர் ஏற்கனவே பாக்யராஜோட அசிஸ்டன்ட். அப்ப அவர் கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்த ஆசிரியரும் கூட. அவர் வழியா தான் அந்த பத்திரசாமியை சந்திச்சு பேசுறாரு. அவர் சொன்ன சில ச நிகழ்வுகள் அது வீரப்பனுக்கு சம்பந்தம் இல்லாத நிகழ்வு, வனத்துறையை பத்தி காவல்துறையை பத்தி வர சம்பவங்கள் அது படத்துல வச்சிருக்காங்கன்றதை அவர் சொல்றாரு. மற்றபடி அது வீரப்பன் அவரு குறித்த அவருடைய நடைமுறைகள், அவர் வாழ்க்கை முறை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு நேர் எதிரான வீரப்பனுடைய தன்மை, அவர் குணாதிசயங்களுக்கு நேர் எதிரான முரண்பாடான கருத்துக்களை தான் சொல்லியிருக்காரு. அவரை இழிவுபடுத்தியிருக்காரு. மீண்டும் நான் வீரப்பனை சந்திச்சேன்றது வழியா அவர் இன்னொரு முறை இழிவு காயப்படுத்துறாரு. இதுல என்னன்னா அந்த அன்னைக்கு அந்த படத்துல வச்சு பிரபாகரன் என்ற பேரு ஈழத்தலைவர் தேசிய தலைவரை தான் அந்த தாக்கத்துல தான் அந்த பேரு வச்சிருக்காரு. அதுல அந்த அந்த பேருக்காகவே அந்த படம் ஓடினது. வீரபத்திரன் கேரக்டர்லாம் இப்ப மக்களுக்கு தெரியாது. இவர் சொல்ற மாதிரி அந்த பகுதியில இருந்து கொஞ்சம் பேருக்கு தெரியும்,
இல்ல இல்ல தோழர், எனக்கு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, சமூகத்துல வந்து ஒரு சமூக பொறுப்பு எனக்கு இருக்கு அப்படிங்கிற அதை வந்து காட்டிக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் செல்வமணி அவர்கள் இருக்காரு. பல இடங்கள்ல வந்து தன்னை வந்து ஒரு சமூக ஆர்வலராகவும் அவர் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி கேப்டன் பிரபாகரன்கிற பெயர் அவர் வச்சதும் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு சமூகத்தின் மீது பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்கான ஒரு சூழலா தான் நான் பாக்குறேன். அப்படி சமூகத்தின் மீது பொறுப்புள்ள ஒரு நபரா தன்னை காட்டிக்கக்கூடியவர் தொண்ணூறு காலகட்டங்கள்ல யாரோ சொன்னதை கேட்டு தெரியாத ஒரு கதாபாத்திரத்தை வந்து இப்படி இருந்திருக்கு போல இருக்குன்னு வச்சதுல வந்து தவறு இல்ல. அல்ல அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தெரியாம செய்த தவறுன்னு கூட நம்ம எடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா நமக்கே புரியல, நாமளே அந்த காலகட்டங்களை நம்ம கொண்டாடணும்.
தெரியாது.
அந்த படத்தை வந்து நாமளே அந்த காலகட்டங்களை கொண்டாடணும். ஏன்னா பெரிய அளவுல வந்து வீரப்பனாரை பற்றிய தாக்கம் வந்து வெளியில இல்ல, வெளி உலகத்துக்கு இல்ல.
யாருக்கு இல்ல. பிரபாகரன் அந்த தாக்கம் தான் அந்த காலகட்டங்கள்ல. அதுல அந்த தாக்கத்திலே அந்த படம் ஓடணும்
அந்த படம் ஓடுச்சுங்கிற பொழுது அதை நம்ம ஏத்துக்கலாம். நான் என்ன கேக்குறேன்னா, அதற்கு பிறகு பல விடயங்கள்ல வீரப்பனார் யாரு, அவரு அவர் எப்படிப்பட்டவர், ஆஹ் அவருடைய சூழல் என்ன, எந்த காரணத்திற்காக அவர் இப்படி வந்தாரு, அவர் வந்ததன் பின்னணி என்ன, இது எல்லாத்த விட எனக்கு எனக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, வாசாத்திங்கிற ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் வந்து அரங்கேறிய ஒரு அதே காலகட்டங்கள் தான். இதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்காக முழுமையா குரல் கொடுத்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வீரப்பனார் அவர்கள். பெண்களை வந்து தொட்ட அப்படின்னா நான் உன்னை வெட்டுவேங்கிற சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து பெண் மீது கை வைக்கக்கூடிய ஒரு பொறுக்கியாக
காட்டுறதுதான் அயோக்கியத்தனம்.
ஆயிரம் ஆண்களை வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணை ஆட விட்ட ஒரு ஒரு நபராக காட்டிய ஒரு படத்தை ரீக்ரியேட் பண்ணி அவரை கொண்டுட்டு வராரு அப்படின்னா இது என்ன மனநிலையில அவர் இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கிறது. கூடுதலா நான் வந்து அவர் சந்திச்சேன்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அப்ப மக்கள் எல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாரா? இவர் என்ன மாதிரியான மனநிலையில இது பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாரு இவ்வளவு தைரியத்தை கொடுத்தது?
வணிகம் தான். மக்கள் அவர் முட்டாளா நினைச்சிட்டு தான் இதை பேசிட்டு இருக்காரு. ஒரு தப்பு நடந்தாச்சு, வீரப்பனு வந்து அது சொல்றதே தப்பு. நான் வீரப்பனாரை தான் இந்த கதாபாத்திரத்துல வச்சேன்றார். ஆனா முரண்பாடான நேர் எதிராக தான் இருக்கு அந்த கதாபாத்திரம். அது செஞ்சதே தப்பு. அதுக்காகவே அவர் மன்னிப்பு கேட்கணும், மக்களுக்கு பொது சமூகத்துல மன்னிப்பு கேட்கணும். அதை விட்டு இப்ப நான் வீரப்பனை தான் அந்த கதாபாத்திரத்தை வச்சேன், நான் போய் பார்த்துட்டு வந்தேன்றது அதை விட அயோக்கியத்தனம்.
இல்ல அப்ப மக்கள்ல வந்து ஒரு முட்டாளா நினைக்கிறது உண்மைங்கிற மாதிரி தானே இருக்கு. ஏன்னா இப்ப ரீக்ரியேட் பண்ண அப்புறமும் இந்த படங்களை பார்த்த அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா எந்த மக்களுமே இதற்காக குரல் கொடுத்ததாகவோ இல்ல எந்த ஒரு மீடியாவும் பெரிய அளவுல இதை எடுத்து பேசுனதாகவோ நமக்கு தெரியவே இல்லைல்ல.
அதுதான் அவர் அதை நினைச்சிட்டு தான் சரி பேசிட்டு இருக்காரு. அப்ப திட்டமிட்டே ஒரு வீரப்பனை தவறா சித்தரிக்கிறாருன்னு தான் நான் பார்த்துட்டு வந்தேன். ஆனா அது அப்ப பார்க்கல, பார்த்தார். முத படம் வந்துச்சு, அதோட நிறுத்தியிருந்தேன். இப்போ ரீ ரிலீஸ் பண்ணும்போதாவது அது பேசாம அது கடந்து போயிருக்கலாம்.
ஆஹ்
அது ஒரு திரைப்படம்ன்ற அளவுல போயிருக்கும். இப்ப நான் பார்த்தேன்னு அது எது கிளைம் பண்றாருன்னா
அன்று காலகட்டங்கள்ல அப்படி கேள்விப்பட்டேன், அதனால வச்சேன், அதற்கு பிறகுதான் அவரை பற்றிய புரிதல் வந்ததுன்னு சொல்லியிருந்தாருன்னா அது ஒரு மாதிரி. இல்ல நீங்க சொன்ன மாதிரி மௌனமா போயிருந்தாருன்னா கூட இது விஜயகாந்திற்காக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம விட்டு இருந்திருக்கலாம்.
அமைதியா போயிருக்கலாம். திரைப்படம் முடிஞ்சு போச்சு. அதோட ஒரு சினிமா வீரபத்திரன் ஒரு கதாபாத்திரம் அது யாரோன்ட்டு போயிருக்கும்.
ஆஹ்
வீரப்பனை தான் பார்த்துட்டு வந்து அதை வச்சுன்றது உண்மையிலே பெரிய மோசடியான வேலை அது, மக்களை முட்டாளாக்குற வேலை. அவர் வந்து வெளிப்படையா மன்னிப்பு, சமூக பொது சமூகத்துல மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல, மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலைங்கிறத விட மக்கள் நம்ம எல்லாம் முட்டாளா இருக்கோம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலா நம்ம எடுத்துக்கலாமா?
ஒரு சூழலும் அது, அதுக்கான சூழல். இன்னைக்கு என்னன்னா, சமூக வலைதளங்கள்ல மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றி பெருசா பேசணும், அதுக்கு சில சர்வதேச நெருக்கடிகள் இருக்கு. அப்ப மக் இளைஞர்கள் மத்தியில் என்னைக்கும் வீரப்பனை பற்றி வலைஒலிகள் பேசும்போது லட்சக்கணக்கில் போகுது வியூஸ். அப்ப இதை பாக்குறாரு. இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில வீரப்பன் இறக்கும்போது இறந்த பிறகு பிறந்த இளைஞர்கள் கூட இன்னைக்கு வீரப்பனால் ஈர்க்கப்பட்டவங்களா இருக்காங்க, அவரை கொண்டாடுறாங்க. ஆக இந்த திரைப்படத்தை வெற்றி ப வெற்றியாக்குறதுக்காக இப்போ ப்ரொமோட் பண்றதுக்காக இந்த வீரப்பனை பார்த்தன்ற செய்தியை சொல்றாரோன்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அது பொய்ன்றது வேற. இப்படி ஒரு பொய்யவாவது சொல்லி படம் அது ஓடுது ஓடாம போகுது, அது ரெண்டாவது செய்தி. சொல்றது என்னன்னா, நான் பார்த்துட்டு வந்து இந்த கேரக்டர் அதுதான்.
அதுதான் சொல்ற அதுதான் சொல்ற
அப்ப நீ திட்டமிட்டு வீரப்பனை இழிவுபடுத்துறதுக்காக கொச்சைப்படுத்துறதுக்காக நீ வச்சிருக்கிற. நீ வீரப்பனை பனியன் போட்டுக்கிற அமைப்புகள் கூட வீரப்பன் அந்த படத்தை சட்டையில போட்டு வைக்கிற கட்சிகள் கூட இன்னைக்கு அதை கண்டிக்க மாட்டேறாங்க. செல்வமணி இவ்வளவு நாள் தெருவில் நடமாடி இருக்கக்கூடாது, அப்படி ஒரு நெருக்கடி கொடுத்துருக்க முடியும் இந்த அமை கட்சிகள்லாம் நினைச்சேன். ஆனா யாருமே அதை பத்தி வீரப்பனா போட்டுக்கிறாங்களே தவிர, ஆனா இளைஞர்கள் தன்னெழுச்சி இந்த உண்மையில் வெளியே வந்தா செல்வமணி அங்க நடமாட விட மாட்டாங்க. அதுக்கு முன்னால அவர் வந்து பொது சமூகத்துல மன்னிப்பு கேட்கறது நல்லது.
அந்த படத்துல என்னென்ன விடயங்கள்லாம் வீரப்பனாருக்கு மாற்றா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
குறைந்தபட்சம் அவர் ஒரு உடல் மொழி, அந்த மண் சூழல் என்ன
இல்ல, நமக்கு தெரியும், பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியணும் இல்லையா? அதனால ஒப்பிட்டு நீங்க சொல்லுங்க, எங்கெங்கெல்லாம் நீங்க உணர்றீங்கன்னு ஒப்பிட்டு சொல்லுங்க.
இல்ல நான் அந்த படத்தை ஒப்பிடுற அளவுக்கு அது ஆஹ் ஆஹ் இல்ல அது ஒண்ணு போதுங்களே, அது ஒரே விஷயம் போதும்.
இப்ப நான் மிக கொச்சையா நான் பார்த்தது அந்த அந்த பெண் விடயத்துல, அந்த பெண் விடயத்துல
அதான் ஒரு உடல் மொழி, ஒரு பேச்சு மொழி எல்லாமே எதிராக தான் இருக்கு, மாறுபட்டு தான் இருக்கு, எதுலையுமே ஒத்து போல,
இல்ல, ரெண்டாவது இவர்கள் செய்யக்கூடிய கடத்தலுக்காக கொலை பண்ணது, அது பண்றது, இது பண்றது, மிக மோசமா சித்தரிச்சது அப்படிங்கிறது வந்து பல இடங்கள்ல முரணாதான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கோங்க.
எல்லாமே முரண் தான், முழுக்க முரண் தான். எதுவுமே வீரப்பனாருடைய குணாதிசயங்களோட ஒத்து போற, அதாவது பண்புகளோட ஒத்து போற எந்த இதுவும் கிடையாது.
இப்ப வெற்றிமாறன் அவர்களும் எடுத்தாங்க. புலவரை பற்றிய புரிதல் அவருக்கு வந்து பிற்காலத்துல புத்தகத்தின் மீது வந்தாலும் பின்னாடி பின்னாடி வந்தாலும் அவர் வந்து புத்தகத்தை படிக்கும் பொழுது கேக்குறாரு, தெரிஞ்சுக்கிறாரு.
பாகம் ரெண்டுல வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அது அதுல மருதையாற்றுப்பால வெடிகுண்டு பற்றி முதல்ல காட்டுவாரு. பலரும் அந்த விமர்சனம் வச்சு அந்த திரைப்படம் வந்தோடனே வச்சாங்க. இவர் வந்து இவங்க குண்டு வச்சதுனாலதான், இந்த தாக்குதல் நடத்துறதுனாலதான்.
தொடர் இடைவேளைக்கு முன்னாடி என்னோட இணையர் கிளம்பலான்னுட்டாரு. இந்த படம் எல்லாம் பார்க்கவே வேண்டாமா, அவங்க தப் தவறா சித்தரிச்சிருக்காங்க, நம்ம வழக்கு போட்டுக்கலாம் கிளம்பு அப்படின்னாரு. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இவர்களை தவறா சித்தரிக்க முடியாது, சித்தரிச்சுட்டு வரலாறுல அவங்க நிக்கவும் முடியாது, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, மீதி படத்தை பார்த்துட்டு போவோம்னு சொல்லி தைரியமா உட்கார்ந்தேன் நான். பிறகு வந்து இடைவேளைக்கு பிறகே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்து என்ன வரும் அப்படிங்கறத அவர் காட்டிட்டாரு. ஆனா அவரு அவர் அந்த படத்தை எடுக்கணும்னு முடிவு பண்ண உடனேவே அவருடைய உடல் மொழியில இருந்து, அவருடைய முகத்தில இருந்து,
புலவரை பார்க்குற அந்த இது தெரியும்.
ஆமா, கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்துட்டாங்க.
டிஎன்னு ஏறத்தாழ தமிழரசனோட உருவம் அந்த இதெல்லாம் அப்படி ஒரு பேரு வேற வச்சிருந்தாலும் அது நல்லாவே தெரியும்.
ஆஹ்
பேரு நேரடியாக தான் வாத்தியார்னு சொல்றாரு, டிஏன்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் போகுது. முதல் பாகத்துல முதல் காட்சி அந்த வருதையாற்று பாலம் தகர்க்கிறத காட்டிட்டு இப்ப அது அது பிறகு காவல்துறை நெருக்கடிகள் இதை பா பார்த்த உடனே பலரும் விமர்சனம் வச்சாங்க. இவர் வந்து பேலன்ஸ் பண்றாரு, இந்த குண்டு வெடிப்பு நடந்தனாலதான் காவல்துறை அவங்க மேல இவ்வளவு அட்ராசிட்டி பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சு. ஆனா இரண்டாவது பாகத்துல அது முழுமையா சொல்லிட்டார், சொல்ல வந்தாரு, அது சொல்லிட்டார்.
இல்ல,
அதுதான் ஒரு திரைக்கலைஞனுக்குரிய ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு செய்யும்போது எடுக்க வேண்டிய ஒரு நேர்மை அதுதான். ஆனா இவர்கிட்ட ஆர் கே செல்வமணி கிட்ட அது துளியும் கிடையாது. இந்த
விடுதலை படத்தை விடுதலை படத்தை நம்ம போட்டி பேசும்பொழுது பாத்தீங்கன்னா பல விமர்சனங்கள் வந்து இவங்க முந்திரி காட்ட காட்டவே இல்லை. புலவருடைய வாழ்க்கைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல காட்ட வேண்டியது வந்து இவர்களுக்கு வந்து சிறைச்சாலைக்கு முன்பு இருந்த வாழ்க்கையை தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஆனா பெருவாரியா நிறைய பேர் வச்ச விமர்சனங்கள் என்ன, சிறைச்சாலை மட்டும்தான் புலவருடைய புரட்சியான பாதை அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு விமர்சனமா வச்சாங்க. இதெல்லாம் தவறு அப்படின்னா தவறு இல்லை. அவர்கள் வைத்த விமர்சனங்கள்ல எதிர்பார்ப்பு இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது, அதை நம்ம தவறு சொல்லல.
தெரியல, அவங்களுக்கு ஒரு இது
ஆனா இதற்கெல்லாம் விமர்சனம் வைத்தவர்கள் வந்து இந்த படத்தை பற்றி யாருமே இன்னும் குரல் கொடுக்கலையே, இதனுடைய பின்னணி என்னவா?
பேச மாட்டேன்றாங்க. பேசியிருக்கணும். இன்னைக்கு இருக்கிற தமிழ் தேசியவாதிகள்லாம் பேசணும், யாரும் பேச மாட்டாங்க.
பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பகுதியில இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் காவல் தெய்வமா, தனது காவல் தெய்வமா
படத்தோட இல்ல அங்க இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்கள் இளைஞர்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில, பொது சமூகத்துல வீரப்பன்ற ஒரு கதாநாயகனா தான் பாக்குறாங்களே தவிர யாரும் அவர் வில்லனாலாம் பாக்கல.
இல்ல, பெண்கள் மீது கை வைத்தால் வெட்டுவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல்ல இருந்து ஒரு சூழல்ல இருந்து ஒரு நபர் தான் வீரப்பன்.
அதுதானே செஞ்சாரு அவர். கூட இருந்தவங்களையும் சுட்டு கொன்னாங்கல்ல, தவறான பெண்கள் தவிர்த்து கொன்னெல்லாம் இருக்காங்க.
ஆஹ் பெண் விடயத்துல தவறு செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் தோழமைகளே செஞ்சவர் தான்.
அப்ப அவளை போய் இப்படி இழிவுபடுத்துறது. இந்த கதைவசனம் எழுதின ஒரு லியாத் அலிகன் சொ இன்னொரு காணொலியில் சொல்லியிருக்காரு, வீரப்பன் அந்த கேப்டன் பிரபாகரன் ப படம் ஷூட் நடந்துருக்கிற இடத்துல பக்கமே ஒரு ஜீப் இருந்தது.
ஆஹ்
அந்த ஜீப் மேல வந்து படம் ஷூட்டிங்கை பார்த்துட்டு இருந்த படப்பிடிப்பை பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னு அவங்க ப படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு அங்கிருந்த மக்கள் சொன்னாங்க அப்படின்னு அவரு ஒரு புது கதையை கட்டுவார். அதாவது ஒரு வீரப்பனை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்தணுன்றதை திட்டமிட்டே அதை செஞ்சாங்களான்ற ஒரு ஐயம் இருக்கு.
இதுதான் கிராமப்புறங்கள சொல்லுவாங்கல்ல, கேக்குறவங்க எதோவா இருந்தா என்னமோ சொல்லுவாங்க அப்படின்னு.
கேழ்வரல் நெய் வடிதுன்னுவாங்க, அதை தான் செஞ்சிருக்காரு செல்வமணி.
ஆஹ் ஆனா எது அவர் எதை செஞ்சிருந்தாலும் இது வந்து வன்மையா கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது அவரு பொது
இல்லை, அது இல்லாமல் இன்னொரு லாஜிக் இருக்கு. இவரு வந்து மூணு வருஷம் லொக்கேஷன் பார்த்தேன்னு சொல்லி அந்த காணொலியில சொல்றாரு. இவரு புலன் விசாரணை தொண்ணூறு ஜனவரியில ரிலீஸ் ஆகுது. இப்போ மூணு வருஷம் லொக்கேஷன் பார்த்தோன்னா இவர் இது தொண்ணூத்தி ஒண்ணுல கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆகுது, ஏப்ரல் பதினாலு ஏதோ ரிலீஸ் ஆகுது.
அந்த படத்தை எப்படி எடுத்திருப்பாரு?
இப்போ மூணு வருஷம், இப்போ ஒரு வருஷம் இடைவெளி தான் வருது. ஒரு திரைப்படத்தை திரைத்துறையில இருக்கிற ஒரு முக்கியமான நண்பர் நம்ம கிட்ட பேசினார். ஓ, இது சாத்தியமே இல்லைங்க, லாஜிக்காவே இது வரல. ஏன்னா ஒரு படத்துக்கு லொக்கேஷன் பார்க்கறது, கதையை தயாரி, ஷூட்டிங் இதெல்லாம்ன்றது ஒரு வருஷன்றது நம்ம குறைவான நாள் தான்.
ஆஹ்
ஆனா இவர் சொல்றது இப்ப இந்த தொண்ணூத்தி மூணு பிறகு இந்த படம் வெளியே வந்திருந்தா கூட இந்த மூணு வருஷன்றது என்ன, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, இங்க இருக்கிற எல்லா அடர்ந்த காடுகளையும் பார்த்தோம், எல்லாம் இந்த பெரிய பெரிய காட்டுல தான் படம் ஷூட் பண்ணோன்றாரு. ஆனா எடுத்திருக்காரு சில காட்சிகள், முதல்ல காட்டுற காட்சிகள் மட்டும்தான் அது, மீதி பூரா செங்கல்பட்டு காடு அப்படின்னு சொல்லி இப்ப திரைத்துறையில இருக்கிற நண்பர்கள் தொண்ணூறு சதவீதம் அதுல செங்கல்பட்டு காடு தாங்க வச்சிருக்காங்க. முதல்ல காட்டும் போது அந்த அடர்ந்த காடுகள் கேரளாவில் இருக்கிறது, இந்த மாதிரி காடு சத்தியமங்கலம் பகுதியில் ஷூட்டிங்கே நடக்கலை இவர் சொல்ற மாதிரி.
அவங்க இணையர்கிட்ட இருந்து கூட இது எதிர்ப்பு வரலன்னு நினைக்கிறேன்ல.
எதிர்ப்பு வரல வரல இல்ல அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து அந்த காலகட்டத்தில் யாரும் சினிமா சினிமாக்காரங்க யாரும் சந்திக்கல அப்படின்னு அந்த அம்மாவை சொல்லியிருக்காங்க.
அவங்க இணையருக்கு கூட அப்ப இது போய் சேரல அப்படிங்கறதுதான். ஆஹ்
இவ்வளவு பெரிய பொய்யை சொல்ல வேண்டிய தேவை என்னன்றதா அது. இப்ப இவ்வளவு நாள் சொல்லாம இருந்து ஏறத்தாழ தொண்ணூறுன்னா இன்னைக்கு எவ்வளவு நாள் ஆகுதுன்னு பாருங்க. தொண்ணூறு தொண்ணூறுல ஒரு சந்திச்சு தொண்ணூத்தி தொண்ணூறுல சந்திச்சுதான் சொல்றாரு. இவ்வளவு காலம் கடந்து இப்ப சொல்ல வேண்டிய தேவை அது அவரே சொல்றாரு. பின் வாங்குறாரு ஒரு பக்கம். இப்ப விமர்சனங்கள் வருது, பொய் சொல்றேன்னு சொல்றாங்க.
அந்த
பொய்ய சொன்னாலும் பொருந்து சொல்லணும், எந்த லாஜிக்கும் இல்லாம அப்பட்டமா மக்கள் என்ன நினைப்பாங்கன்றது கூட இந்த ஊர்ல எல்லாம் எல்லாமே முட்டாளுங்களா, நமக்கு ஒண்ணுதான் அறிவு இருக்கு, நம்ம எதை சொன்னாலும் நம்ம சொல்றதை கேட்கிற இடத்துல மக்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறாரு.
அதுதான் படம் எடுத்த அப்புறம் தான் அவர் சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ஆஹ்
நான் இப்படி எடுத்துட்டேனே நினைச்சு பிற்காலத்துல வேதனைப்பட்டேன்னு அவர் சொல்லியிருந்தா கூட அதுல ஒரு லாஜிக் இருந்திருக்கும், அதுல ஒரு லாஜிக் இருந்திருக்கும்.
அது அது சொல்லியிருந்தாரு அவர் நேர்மை. நான் சந்திச்ச பிறகு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவர் தப்பா சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா நியாயம். முழுக்க முழுக்க அவருடைய வீரப்பனாருடைய குணங்களுக்கு, அவருடைய நடைமுறைகளுக்கு எதிரான செய்தி வச்சிருக்காரு.
சில இடங்கள்ல கடத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவருடைய தேவை, அது வீரப்பனாரே பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சூழல்ல வந்தது, யாருக்காக செஞ்சாங்க,
இல்ல அவரு இந்த சந்தனக்கட்டை கூட சொல்றாரு. அவரு சந்தனக்கட்டைன்றது இப்போ ஒரு பத்து மாசம் பதினோரு மாத காலம் தான் சந்தனக்கட்டையே, ஒரு நூறு டன் சந்தனக்கட்டை அது அவ்வளவுதான் அவர் ஓட்டுனதுன்னு சொல்லி அவரே பதிவு பண்ண ஆட்களை வச்சு சேகரிக்கிறது, கொஞ்சம் லாபம் வச்சு வேற ஆளுங்களுக்கு கொடுத்தாரு, அவ்வளவுதான் இவர் ரோடு. ஏதோ அதுவும் பச்சை மரங்களையெல்லாம் போய் வெட்டியெல்லாம் இது பண்ணியெல்லாம் கிடையாது. காட்டுல காஞ்சி போய் விழுந்திருக்க மரங்களை சேகரிச்சு கொடுக்கறது
இல்ல அது எதுவா வேணா இருக்கட்டும், அதுல அவருக்கு தொடர்பு இருக்குங்கிறத நம்ம ஏத்துக்கலாம்.
அது அது அதனாலதான் அவரு
ஆனா அதை விட மிக மோசமான பல விடயங்கள்ல வந்து சித்தரிக்கிறாங்க.
இவரு சொல்றாரு மு முப்பதாயிரம் டன் சந்தனக்கட்டை ஓட்டினாருன்றார் செல்வமணி சொல்றாரு. இது கூட இருந்து பார்த்த ஒரு மாதிரி அது அதெல்லாம் திட்டமிட்டே ஒரு ஒரு தவறான சித்தரிப்பை செய்யறாரு.
இல்ல இது இது நிச்சயமா வந்து பொதுமக்களுக்கு போகணும், புரிதல் வரணும். எ- எந்த விடயத்துல பேசணும், எந்த விடயத்துல பேசக்கூடாது.
இந்த பொது சமூகத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு அவருக்கு எதிரான கண்டன குரல் வரணும். குறைந்தபட்சம் தமிழ் தேசிய அமைப்புகளாவது இதை பேசணும்னு எதிர்பார்க்கிறோம், பேசுவாங்கன்னு நம்புறோம்.
மதுவெல்லாம் அவரு அவர் மிக அதிகமா எதிர்த்தவர் தோழர். அவரு போய் மது போதையில இருக்க மாதிரி ஆடுறதெல்லாம்
ஆஹ் மதுவல் ஆடுற இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுன்றதா நம்ம கேட்கறது.
இப்ப வேற இப்ப வேற அவர் கூப்பிட்டு வேற ஆடுறாங்க.
ஆஹ் அதை டிஜிட்டல் ஆக்கி ரீ ரிலீஸ் பண்றாராம்.
இப்ப அந்த பட வெளியீட்டு விழால இல்ல அந்த வெளியீட்டு விழால மன்சூர் அலிகான திருப்பி கூப்பிட்டெல்லாம் அந்த பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தாங்க.
ஆஹ்
இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன சொல்றதுனே தெரியல. செய்த தவற நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு நம்ம உணர்ந்தா கூட பரவாயில்ல, ஆஹ்
இல்ல பேசாம போயிருக்கலாம், பார்த்தேன்னு சொல்ல வேண்டியது பார்க்கலன்னு சொல்லுவோம். உன் படத்தை நீ எடுத்த நீ கொஞ்சம் ஏதோ ஒரு
இப்ப பிரேமலதா அவர்கள் கண்ணீர் விட்டாங்க, அவங்க பையன் கண்ணீர் விட்டாங்கன்னா அப்பா அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஸ்டாரா அப்பா இருந்திருக்காருன்னு நினைச்சு பார்க்கும் பொழுது அதுல ஒரு
அது அவங்க உணர்வு சார்ந்து அவங்க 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 செய்வாங்க. அது இவரை போய் கொச்சைப்படுத்துறது இழிவுபடுத்துறதுன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்ல.
அந்த தமிழ் சமூகத்திற்காக இவர்களெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய போராளிகளாக இவர்கள் தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது
இவர் ஒரு மிகப்பெரிய மக்களுக்காக நின்ற ஒரு போராளி. வீரப்பனாரை பொறுத்தவரையும் மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் சமூகத்துக்காக, தமிழருடைய உரிமைக்காக நின்ற ஒரு தொண்ணூ ரெண்டாயிரத்துக்கு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு மிகப்பெரிய அரசியல் புரிதல தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறார்.
அவருக்கு புரிதல் இல்லாத காலத்திலும் தனி மனித ஒழுக்கம் கொண்டவர், எல்லா காலகட்டங்களிலும் தனி மனித ஒழுக்கம் கொண்டவர்.
தனி அது அதில் துளியும் அவரை யாரும் குறை சொல்ல, தனி மனித ஒழுக்கத்துல வீரப்பனார் குறை சொல்றதுக்கு அது எந்த காலகட்டத்தில யாரும் சொல்ல முடியும்.
ஆனா பிற்காலத்துல பிற்காலத்துல அரசியல் புரிதல்னு வந்த உடனே மக்களுக்காக அவர் குரல் கொடுத்தாரு.
அவர் சிறு வயதுல இருந்தே அப்படிதான் வரும். மக்களுக்காக தான் நின்றார். ஆரம்பங்கள்ல இருந்து நீங்க பாத்தீங்களா, அவர் சந்தனக்கட்டை ஓட்டினாரு, யானை தந்தம் கடத்தினா, எந்த இடத்துலயும் ஏழை எளிய எளிய மக்களை அவர் எந்த இடத்துல துன்புறுத்தல.
ஏழை எளிய மக்களுக்கு
யார் இந்த ஆட்காட்டிகளை அவருக்கு எதிராக இருந்தவங்கள ரெண்டு ஒருத்தர் துன்புறுத்தி கொண்டு இருக்காரு, அவ்வளவுதானே தவிர மக்கள் இல்லைன்னா முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் அவர் காட்டுல இருந்திருக்க முடியாது. அவருக்கு அந்த அடர்ந்த வனப்பகுதியில உணவு அவருக்கு தேவையானதுக்கு மக்கள் தான் கொடுத்தாங்க.
அவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில, அவ்வளவு சித்திரவதைகளுக்கு மத்தியில
அவ்வளவு நெருக்கடி யாரும் காட்டி கொடுக்கல. அவ்வளவு நெருக்கடியில யாரும் அவர் காட்டி கொடுக்கல, மக்களோட இருந்தார். அதே மாதிரி இவர் சொல்ற மாதிரி மூணு நாள் போனா வந்தன்றதெல்லாம் கதை. அது பல ஆளுங்க பேசிருக்காங்க. நாலு போயிட்டு இருந்தோம், அடர்ந்த காடு, நாலு நாள் நடந்த காட்டுக்குள்ளே யானை வந்துச்சு, நாலு யானை வந்துச்சு, அதோட குஸ்தி போட்டோம், ரெண்டு சிங்கம் வந்துச்சு, அதோட கராத்தே போட்டு அப்படியே போனோம்.
தொடர் ஒரு முப்பது வருஷம் கூட போகட்டும்.
அப்புறம் அட்டை பூச்செல்லாம் எங்களை காலை கடிச்சு இப்படியே நிறைய கதை விட்டுருக்குறாங்க. இப்போ இப்போ பெரும்பகுதி அவராக வர சொன்னாதான் போய் பார்க்க முடியும். இப்போ நாங்க இறுதி காலங்களை சந்திக்கும் போதெல்லாம் அவருக்கு இருந்த அந்த ஹீரோயிசம் இருக்க அவ்வளோ இதா இருப்பார்.
ஆஹ்
புலவரை சந்திக்கும் போதெல்லாம் அவர் இப்போ வனத்தை விட்டு வெளியே வந்தார். எந்த காலத்திலயும் அவர் காட்டை விட்டு வெளியே வர மாட்டார். புலவரை சந்திக்கிறதுக்காக வனத்தை விட்டு வெளியே வந்தார். இப்போ நாங்க போகும்போதெல்லாம் கூட ஒரு குறிப்பிட்ட தூரத்துல எங்களை பார்த்துட்டு திருப்பி திருப்பி அனுப்பிச்சிட்டு தான் அவர் போவார். அவர் இருக்கிற இடத்துக்கு எங்களை நேரடியெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டார். அவர் வந்து எங்களை பார்த்து பேசிட்டு அந்த குறிப்பிட்ட டைம் ஆன உடனே அவர் கிளம்பிடுவார். அப்படிதான் ஒரு நடவடிக்கை இருக்கும். இவரு ஆரம்பத்துலேருந்து அவர் அப்படிதான் இருந்திருக்காரு. காட்டுல கூட அவர் அந்த தொண்ணூறு காலகட்டங்களில் கூட யாரையும் அவர் போய் திடீர்னு ஆடு மாடு மேய்க்கிறவங்க, மரம் வெட்ட வருவாங்க, வேட்டைக்காரங்க வருவாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல நேருக்கு நேரம் திடீர்னு சந்திச்சாதான் பார்த்து நேர்ல பார்த்துவார்.
இல்ல நான்
மக்கள் பொதுவாக மக்கள் யாரை பார்த்தாலும் அவரு அவங்க கண்ணில் படாம மறைஞ்சிருவாங்க. போலீஸா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும், சாதாரண மக்களே சொல்லி பொறுக்க போறவங்க, மரம் வெட்ட போறவங்க, வேட்டைக்காரங்க யாரா இருந்தாலும் அவங்க கண்ணுல படாம, ஏன்னா இவங்க பார்த்துட்டாங்கன்னா போய் வெளியே சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியே போகும்போது ப போலீஸ் பிடிப்பான், அடிப்பான், சொல்லி சொல்ல வேண்டி இருக்குன்றதுனால சொல்லிடுவாங்கன்றதுனால அவங்க அவங்களே இவங்களை மறைஞ்சிருவாங்க, அவங்க கண்ணுக்கு படாம. அப்படி இருந்த ஒருத்தர் நம்ம போனா மூணு நாள் இவருக்கு எந்த இப்ப எந்த தொடர்பு வழியா போகணுன்றதை அதை சொல்லணும். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இல்ல நமக்கு வைக்கக்கூடிய ஒரு சிறு செங்களம் வாயில நம்ம வைக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோள் படைப்பாளிகளுக்கு என்னன்னா, தொடுறாங்கன்னா குறைந்தபட்சம் வரலாறுகளை மிக மோசமா வணிக ரீதியா சில மாற்றங்கள் பண்றதுங்கிறது வேறு, மிக மோசமா திரித்து தவறான வரலாறாக மாற்றி கொடுக்கக்கூடிய
வரலாறே திருத்துறாரு. வீரப்பன்றவரு தமிழ் சமூகத்தினுடைய வரலாறு.
அதுவே ஒரு தவறா சொல்றது, மாத்தி சொல்றது, அது அந்த தப்பையும் பண்ணியிருக்காரு. அது அது அவர் கருத்து சுதந்திரம், அவருக்கு இருக்க எழுத்துரிமை, பேச்சுரிமை, அதில் போயிட்டு போகுது. இப்போ நான் சந்திச்சென்றது இருக்கிறது மகா அயோ- அயோக்கியத்தனம். அது கடுமையான கண்டிக்க வேண்டிய விஷயம்.
இத பொது வெளியில நீங்க சொன்ன மாதிரி மன்னிப்பு கேட்கணும்.
அஹ் செல்வமணி இப்ப பொது சமூகத்துல பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும்.
குறைந்தபட்சம் வருத்தத்தையாவது அவர் தெரிவிக்க வைக்கணும்.
வர்- அது வருத்தம் மன்னிப்பு ரெண்டும் ஒண்ணுதான். ஏதோ ஒரு அடி- வழியில அதுக்கான இதை அவர் செய்யறது சரியானது.
நீங்க சொன்ன மாதிரி வீரப்பனை வந்து சட்டையில போட்டுட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஆஹ் புரிதல் வரணும்.
அஹ் அவங்களுக்காக இந்த வந்திருக்கணும், இதுவரையும் வரல.
ஆஹ் அரசு சார்ந்த சீற்றம் வரல அப்படிங்கிறது நமக்கு வருத்தத்தை தான் தெரிவிக்குது.
இது ஒரு அறச்சீற்றம் தமிழ் சமூகத்துல இது வந்திருக்கணும். இவ்வளவு நாள் எல்லாம் பேசி தமிழ் தேசிய அமைப்புகளாவது குறைந்தபட்சம் பேசியிருக்கு இல்லை.
விழிப்புணர்வு இல்லைங்கிறது தான் தொடர் இது காட்டுது. நம்ம தொடர்ந்து பேசுவோம், நம்மளால முடிஞ்ச விழிப்புணர்வுகளை கொடுத்துக்கிட்டே இருப்போம். மகிழ்ச்சி தோழர்.
நன்றி.